உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கமலேஸ்வரன்.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
செவன்த்து.
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதனா பாடுங்க.
எனக்கு எதுவுமே தெரியாது.
சினிமா சாங் எதனா பாடுங்க.
எனக்கு தெரியாது.
சும்மா தெரிஞ்ச சினிமா சாங் எதனா பாடுங்க.
அக்கா நீங்க பாடுங்க.
எனக்கு எதுவுமே எல்லாம்
எங்க நீங்க பாடுங்க.
எனக்கே தெரியல, எனக்கு தெரியாதனால தானே கேக்குறேன்.
மறந்துச்சு.
ஓ, நீங்க இன்டர்வியூ எடுக்க வந்துருக்கீங்களா அக்கா?
எனக்கே தெரியாது. நானே மறந்துட்டேன்.
ஓ, கடவுளே.
எனக்கு தெரியாது.
சும்மா ரெண்டு லைன் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு.
ஏய் பாடுறா.
ரெண்டு
அக்கா எனக்கு தெரியாதுக்கா. தெரியாதுக்கா.
ஐஸ்கிரீமுக்கு தமிழ் என்ன?
தமிழ் ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம்ன்றது இங்கிலீஷ் வேர்டு, அதுக்கு தமிழ் என்னது?
ஆப்பிளுக்கு தமிழ் வருதாக்கா?
ஆப்பிளுக்கு தமிழ் வேர்டு தெரியாது.
ஆப்பிள்
ஆப்பிள் தான் தமிழ் வேர்டும்.
ஐஸ்கிரீமுக்கு
ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீமுக்கு நீங்க தான் சொல்லணும், நான் தான் உங்களுக்கு கேட்டேன்.
எங்களுக்கு தெரியலக்கா.
என்னவா இருக்கும்?
அக்கா ஐஸ் குச்சி ஐஸ்
நீங்க இல்ல, அந்த தம்பி சொன்னான்ல, ஐஸ்ன்றது இங்கிலீஷ் வேர்டு தான்.
இந்த ஜிலிர்ப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கூலிங்கா இருக்குமே அதானே?
இருக்கா இருக்கா அக்கா, தமிழ்ல யாருமே தெரியாது.
ஆனா அதுக்கு தமிழ்ல இருக்குது.
தெரியல.
சரி, நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேக்குறேன், சும்மா வீட்டுக்கு அது.
ஓன் ஐஸ்
ஆ சரி சரி.
இப்போ வந்து உங்க வீட்டுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க, ஓகேவா?
வராங்க.
உங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் அஞ்சு கேக் பீஸ் இருக்குது.
ஆ அஞ்சு.
அஞ்சு கேக் பீஸ் இருக்குதா? அதுல நீங்க ஒன்னு எடுத்துக்கிறீங்க.
ஆ
நாங்க சாப்பிடுவோமா?
உங்க ஃப்ரெண்ட்ஸ்
மீதி ரெண்டு இருக்கும். இல்ல ரெண்டு பேர் வராங்க. ஆ
உங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் வராங்க. உங்க ஃப்ரிட்ஜில் அஞ்சு கேக் இருக்குது.
அஞ்சு
அதுல நீங்க ஒரு பீஸ் எடுத்துக்கிறீங்க.
ஆ,
நாலு இருக்குதா?
ஆ
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று தரீங்க.
ஆ மீதி ரெண்டு இருக்குது.
ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சா? உங்ககிட்ட மொத்தம் எத்தனை இருக்கும்?
ரெண்டு ரெண்டு தான் இருக்கா?
ரெண்டு தான் இருக்கும்.
நான் அப்படியே கணக்கு போட்டேன். நீ சொல்றது முன்னாடி.
இல்லையே.
இல்ல வீட்டுக்கு ரெண்டு பென்ஸ் வராங்க. நான் ஒண்ணு சாப்பிட்டேன். மூணு தான் இருக்கும்.
எப்படி மூணு?
எப்படி ரெண்டு தான் இருக்கும்.
ஐயா, சும்மா அஞ்சு கேக் இருக்குதா?
அக்கா ரெண்டு தாங்க இருக்கும்.
அஞ்சு கேக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெண்டு குத்துறீங்க, நீங்க ஒன்னு எடுத்துக்கிறீங்க. மொத்தமா உங்ககிட்ட எவ்வளவு கேக் இருக்கும்?
அஞ்சு கேக் இருக்கும்.
இது ரெண்டு. இல்ல எதுவுமே இருக்காது.
இல்ல, ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
ஏன்னா ஃப்ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டு தரேன். ஒருத்தருக்கு ரெண்டு தான்.
ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு தான் கொடுத்துருக்கீங்க அஞ்சு பீஸ்ல.
அப்ப மீதி ரெண்டு தான் இருக்கும்.
எப்படி ரெண்டு இருக்கும்? அதுதான் கேள்வி, எப்படி ரெண்டு இருக்கும்?
இல்ல ஏன்னா நான் ஒண்ணு சாப்பிட்டேன்.
அக்கா அஞ்சு இருக்குக்கா.
அக்கா, அஞ்சு இருக்குதுக்கா.
நான் சாப்பிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒண்ணு கொடுக்குறேன்.
நான் ஒண்ணு சாப்பிட்டேன். ஆ இன்னும் நான் இவங்க ரெண்டு பேருக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன். அப்ப மீதி என்ன இருக்கும்? ரெண்டு.
நான் உங்ககிட்ட எத்தனை இருக்கும் தானே கேட்டேன்.
என்கிட்ட ஒண்ணு தாங்க இருக்கும்.
அதுதான் கேட்டேன்.
என்கிட்ட ஒண்ணு இல்ல, ஆம், என்கிட்ட ரெண்டு.
உங்ககிட்ட ஒண்ணு தானே இருக்கும்.
ஏய் பைத்தியம் ஆண்டி ஒண்ணு அக்கா ஒண்ணுக்கா.
கேள்வி
என்னையா கன்ஃபியூஷன் பண்றாங்க?
இல்லக்கா, ரெண்டு மிச்சமா இருக்கும்ல. அப்ப எனக்கு தானே சொந்தம் அது. நான் எனக்கு சாப்பிடலாம்ல.
ஏய் அவங்க உன் கிட்ட தான் கேட்கறாங்க, உன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கல. உன்.